டீ போட்டோம்னா வச்சுக்கோங்க.
எழுநூற்றி எண்பது, எழுநூற்றி எண்பது, எழுநூற்றி எண்பது, தொள்ளாயிரத்தி முப்பது,
ஒன்பது ஒன்பது அறுபது
முப்பது, தொண்ணூறு.
நூறு.
ஆ பார்த்தீங்கன்னா நடமாடும் சடமாண்டி கடை. நம்ம சின்ன பிள்ளையில தான் நம்மளாம் அதெல்லாம் பார்த்துருக்கோம். முன்னையெல்லாம் திருவிழாவே வளையல் கடைக்காரர் வருவார், துணி கடைக்காரர் வருவார், இப்படி ஒவ்வொருத்தவங்களாம் வந்துக்கிட்டே இருப்பாங்க. சீப்பு பொட்டுக்கிட்டுனா அதுக்கு ஒரு பாட்டியம்மா ஒரு கூடையில தூக்கிக்கிட்டு வந்துடுவாங்க. வளையல் ஆ வளையல் கடைக்காரர் வருவார், சூப்பராக இருக்கும். அந்த பெட்டியை திறந்தாலே அது ஒரு அழகு தான். அப்படியே அந்த வளையல் எடுத்துட்டு சுண்டி விட்டு போடுவாங்க. இன்றைக்கி வந்து நம்மளுக்கு கிறிஸ்மஸ் இருக்குல்ல, எப்படியும் சாயல்குடி தான் போகணும். அதனால் நம்ம ஊர் சைடே இங்கிட்டு நடமாடும் வண்டி கடை வந்தது. அதனால் அதில் எடுத்துட்டோம்.
எங்கள் எங்கள் ஃப்ரெண்டு மோனிஷா வந்து அட்வான்ஸாக எடுத்து வச்சுருக்கா.
தட்டு குப்பை தட்டு தான்.
ம்.
சரி பை. நம்ம என்னென்ன வாங்கியிருக்கோமா, நம்ம வீட்டில் ஒரு மாத காலமாகவே தீப்பெட்டி தான் யூஸ் பண்ணிக்கிருக்கோம். அதனால் கேஸ் லைட்ரு,
அதோட பாருங்க கத்தி வேற.
கத்தி, இது எப்படி கருவாடு சுரண்டிடுவோம். இது வாங்கி ஸ்க்ரீன் அப்படியே இருக்கட்டும். இது என்ன ஸ்க்ரீனு?
யார் வாங்கி போட்டா?
நீங்களா? என்னது மேடம் குளிக்கிறதா?
என்னது?
தேய்ச்சி குளிச்சா அரிப்பு வரும்னு கேள்விப்பட்டேங்க. தோ சில பேருக்கு ஒத்துக்கிறாது, அலர்ஜியாக இருக்கும். இதை வச்சு தேய்ச்சா. செஸ்கிரீன்ட்ட இது மாதிரி ஒன்று இருக்குது. இவி டெய்லி அதில் போய் எடுத்து பவுட்ரு போடுறான்னு இது இது ஒன்று வாங்கி போட்டா, இவிக்கு வாங்கி போட்டிருக்கேன்னு. அதுக்கப்புறம் சொடக்கு
அப்படி இல்லை, ரெண்டு நாலுமே ஒன்றா கிளம்பணும். பவுடரும் ஒரு நாள் எடுத்துகிட்டு போகணும், ஒரு ஆள் எனக்கு போட முடியலை, அதனால லேட்டாகுது.
பொட்டட்டை அழகாக இருக்குல்ல, ஹார்ட் ஷேப் மூக்கு, நெயில் பாலிஷு. எப்படின்னா சாயல்குடியோட ஒரு நாலு ரூபா அஞ்சு ரூபா கூட தான் இருக்குது. ஏன்னா நம்ம சாயல்குடி அங்கே போய் செலவு பண்ணி வாங்குறதுக்கு வீட்டு பக்கத்துலேயே நம்மளுக்கு கிடைக்கிறதுனால கொஞ்சம் ரேட்டு கூட தான் இருக்கும்.
பாப்பாவுக்கும் கம்மி.
அதனால் அது ஒன்றும் பண்ண முடியாது. டெய்லி வைக்கிறதுக்காக பஞ்சு பொட்டு அதையும் தூக்கி போடுங்க. இங்கே என்ன நெயில் பாலிஷ்னு கிடைக்கே. இங்கே வா,
நான் ரெண்டு எடுத்தேன், நீ ரெண்டு எடுத்தியா?
நான் முன்னாடி இங்கே வாங்க, பக்கத்தில் வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. இது வந்து அடுத்து பாப்பாங்களுக்கு செயின், கிறிஸ்மஸ் நியூ இயரோட போடுறதுக்காக ஒரு அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்கு.
சரி.
ஆனால் நல்லா இருக்கு ஜெஸ்கிரீன் மாடலு, நல்லா அந்த நெல்லுமணி மாடலு அழகாக இருக்குது. இந்த செயின் வந்து ஐம்பது ரூபா சொன்னாங்க ஒரு செயின். ஆனால் மொத்தமாக டோட்டல் போட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி தான் கொடுத்துட்டு போனாங்க. இதுதான் ஸ்லைடே, இதுதான் நம்மது. வரான் வரான் பூச்சாண்டி ரயில் வண்டியில. ஆ இது நல்லா இருக்கா?
இது ஒரு ஸ்லைடு, இதுவும் அதே மாதிரியா, இதுவும் நல்லா இருக்கா? அடுத்து இது ஒன்று,
நான் ஒன்று எடுத்து போட்டேன்.
அடுத்து இது ஒன்று, இது ஒன்று.
இந்த கலர்
ம் இதான் நீ எடுத்து, இது நானும் நான் எடுத்தேன். நல்லா இருக்கா? சரி, நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்காக்கா. இது வந்து வாங்கி வைக்கிறதோட சரி, வீட்டுக்குள்ளே வச்சோன்னா பாதி காணாமல் போயிடுவான். இவன் வந்து டெய்லி மாட்டுறதுக்காக வாங்கியிருக்கு. இவனை தான் டெய்லி மாட்டணும். ஏன்னா நம்மள்ட்ட இருக்கிறது என்னமோ இங்கே கே
காமெடி மக்களே பாருங்க.
எடுத்துட்டீங்களா? இப்போ நம்மளுக்கு என்னமோ கொஞ்சோண்டு தான் இருக்குது. அதில் வந்து நார்மல் கிளிப்லாம் மாட்டினோம்னா காற்று முடி இதை எடுத்து விடுவேன். நீ ஏண்டிய
அது அந்த கோவை மீராவா அதை சொல்லுவாளே, இத்தனை க என்ன க அது அது வரையே தான் இருக்கு, போக மாட்டுக்கு.
ஏ எடுத்து விட்டியோ? நான்
நீ ஒன்று
அப்போ அது ஏதாவது இருக்கினாலும் ஏ ஆமா வந்துக்கிட்டே இருக்கு.
பிளாக்கா பிளாக்கா
அப்படி அவ்வளோதான் இருக்கு.
இப்போ நம்மளுக்கு இருக்கிறதா கொஞ்சோண்டு நாலு முடி தான். அதில் வந்து வெயிட்லெஸ்ஸான கிளிப்பை மாட்டினோம்னா பறக்குது முடி. அப்போ இதில் கொஞ்சம் இதில் ஒரு ஹண்ட்ரட் கிராம் போட்டு நிப்பாட்டினா தான் முடி நிற்கிது மக்கள். அதனால தான் இந்த மாதிரிலாம் வாங்குறது.
என்ன கதை கோவை மீரால சொல்லுவாள்ல, அந்த கோவை மீரா சேனல்ல என்னது வெந்தயம் சீரகம்
ஆ உங்க முடி அவங்க முடி வளர்ச்சிக்கான இது என்னதுன்னு கேட்டதுக்கு தான் ஒவ்வொரு பொருளாக சொல்.
செம்பருத்தி இலை எல்லாம் போகிறது அரைச்சாலும் முடி இப்படி தான் வரும். இதெல்லாம் கள்ள முடின்னு சொன்னால
ஆமாம், இது எல்லாமே நல்லா காய்ச்சி ஆற வச்சு அப்படியே தினமும் வாரத்துக்கு தினமும் தேய்ச்சி குளிச்சாலும் இவ்வளோதான் இருக்குது. இங்கிட்டு இருக்கிறதுலாம் சவரி முடி அந்த மாதிரி தான் இருக்குது. இது ஒரு ஸ்லைடு. எல்லாமே அழகாக கலர் கலராக எடுத்தாச்சு. வீடியோ பார்க்குறவங்க யாராவது இப்படி தெருவுக்குள்ள இப்படி வண்டி கொண்டு வருவவங்க, கூடையில் கொண்டு வர்றவங்கள்ட்ட வாங்குவீங்க வாங்குறவங்க இருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க. அந்த மாதிரி வந்தாங்கன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா கடைக்குள்ள பெரிய பெரிய கடையெல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி நிறைய லாபம் கிடைக்கும்.
அப்பமெல்லாம் வந்தால் எனக்கு ஃப்ரீயாலாம் தரமாட்டி கிடைக்கும்.
வண்டியை எடுத்தீங்களா?
அவங்களுக்கு ஆ அவங்களுக்கு வந்து நிறைய லாபம் கிடைக்கும், நிறைய கஸ்டமர் வருவாங்க.
இப்போ காசு கொடுத்து வாங்குற மாதிரியெல்லாம் இருக்குது.
ஆனால் இவங்க இப்படி ஊர் ஊராக வர்றதுனால அவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு அவங்களுக்கு நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. நிறைய பேர் ஏன்டா இவங்ககிட்ட என்ன வாங்கய்யா அப்படின்ற மாதிரி இருக்கும்.
நாங்கள் இரநூறுவா சீப்பாக பண்ணியிருக்கோம்.
நம்ம போய் ஆமாம், அதனால் கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வண்டியில் கொண்டு வர்றவங்க
ஆனாலும் கம்மியாக தான் எடுத்திருக்கேன் நினச்சிக்குங்க. நீ ஒரு ஆள், நான் மூணு ஆள், மூணு பேருக்கு எடுக்கணும்.
செஸ்டினுக்கு என்ன கவலைன்னு பாரு. அங்க வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, அதுல என்ன கவலைன்னு பாரு.
எப்படி சொன்னேனே பே சி பேசினானே.
ஒரு ஆள் ரெண்டு ஆள். அப்போ இந்த பொருளெல்லாம்
இவ்வளோ இவ்வளோ எவ்வளோ ஆயிரத்தி நூறு ரூபாவா?
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இரநூறுவா இருந்துச்சு.
இந்த
ஆய இரநூறுவா கம்மி பண்ணிட்டு ஆயிரம் ரூபா போ கொடுங்கக்கான்னு
ஆயிரம் ரூபா கொடுக்கணும்.
நீ கேர்பின்மா எப்படியா?
சொன்னாங்க.
நான் எதுவுமே வாங்கல.
சாயல்குடி சாயல்குடியில் போய் விடிய விடிய ப விடிய விடிய பர்ச்சேஸ் பண்ணிட்டு தொண்டையிலேயே கத்துனாலும் ஐம்பது ரூபா குறைக்க மாட்டாங்க.
இது வாங்கினா எவ்வளோ வரும்?
உண்மையாகவே
சரி, இது சாயல் வாங்கினா எவ்வளோ வரும்?
ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஆ மயிறு
எவ்வளோ வரும் என்ன?
ஆ வரும், கன்ஃபார்மாக வரும்.
வரும். அந்த ஒரு கத்தியே நூறுரூவானே.
ஆமாம்,
சாயலுள்ள இது ஐம்பது ரூபா.
இது எவ்வளோன்னு சொல்லுங்க.
இந்த ஸ்லைட்லாம் சாயலில் நூற்றி இருபது ரூபா போடுவாங்க.
ஐம்பது ரூபா. அங்கேயுமா இர எவ்வளோந்துமா இரநூறுவா போட்டுப்பா.
இது நூற்றி இருபது ரூபா போடுவாங்க சாயலில், நூறுரூவாவது போடுவாங்க. உண்மையாகவே ஸ்லைடெல்லாம் ரேட்டு கூட தான்.
இல்லை எது வேணும்
என்னை பொறுத்தளவு ரேட்டு உண்மையாகவே கம்மியாக இருந்துச்சு. நல்லா கம்மி பண்ணி கொடுத்தாங்க.
இந்த வாங்க, நான் இந்த ரெண்டு நான்
நம்ம குறைக்க சொல்லவே இல்லை, அவங்களா குறைச்சாங்க. அது எனக்கு வந்து மனசுக்கு ரொம்ப திருப்தி ஆகிட்டு. ஏன்னா நம்மளை அடம் பிடிச்சி குறைக்க வைக்கிறது சங்கட்டமாயிரும்.
இந்த ஏழு ரூபாய்க்கு தான் பொருள் இல்லை, என்னோட வாங்கியிருப்பேன்.
நெயில் பாலிஷ் அழகா வாங்கியாச்சு. ஜஸ்ட் வீடியோ வச்சுடுங்க.
அதோட இங்க இருங்க, இது வைக்கிறதுக்கு ஒரு கூடை சன்னல் அப்படியே கொழுவி விட்டுறலாம்.
எங்க அக்கா ஹோம் டூரை ரூம் டூரை ஒரு நாளைக்கு போடுறேன். ஒரு பொருள் சொன்னால வைக்கிறதுக்கு இடம் இல்லை, இதுதான் வைக்கணும்னு.
ஆமா, ஏ இதா பீரா போய் திறக்க முடியாதுல, சன்னல்ல கொழுவி போட்டா பக்கத்துல இருந்துக்கணும்ல.
நான் அதெல்லாம் சன்னல்ல ஒண்ணு பெருசா வச்சிருக்கா, நிறைய போடலாம். அது
ஏ அது பிச்சுட்டு தெரியுமா உனக்கு?
சரிங்களா?
அது இருக்காக்கும் கண்ணில் பத்தி கேட்கும்.
போச்சு உடஞ்சிரு, கை குத்திரும் கண்டிப்பா.
வேற மட்டும் இருங்க. நான் அவ்வளவுதான் நம்மளோட கிறிஸ்மஸ் நியூ இயர் பர்ச்சேசிங் இவ்வளவுதான் எப்பயுமே.
ஆமா,
இதுல இந்த அண்ணன் வீட்டுக்கு
அதை விட இந்த அம்மாவுக்கு நிறைய முடி இருக்கு, எனக்கு எந்த முடி இருக்கு? நான் எல்லாம் மாட்டிடுவாங்க.
இருக்கிறதே நாலு தான் ஜஸ்மின். உனக்கு கொஞ்சமா இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் முடியாது கேர்லி ஹேர், அது அழகாவாத இருக்கு. எனக்கு ஓட முடி ரொம்ப கேவலமா இருக்கு. பார்த்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த அண்ணன் வந்தனால எங்க மாமாக்களுக்கு என்ன நல்லது நடந்ததுன்னா, கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு போய் ரெண்டாயிரம் மூவாயிரக்கு செலவு வைப்போம்ல, ஆஹ் அது வந்து கொஞ்சம் கம்மியாச்சு.
உங்க அண்ணனை விட மாட்டேனே நான்.
இதோட நான் போக மாட்டேன் எப்படியும். இதுல என்ன கூத்துனா, என்ன கிறிஸ்மஸ்க்கு நான் எங்க வீட்டுல ட்ரெஸ்ஸே எடுக்கல. எப்படி ட்ரெஸ் எடுக்க போகணும்?
இதுல வேற குழுக்கள் வேற போட்டிருக்கோம், அந்த வேற போய் எடுக்க போகணும்,
ஆஹ் ட்ரெஸ் எடுக்க போகும்போது நம்ம கோயிலுக்கு போகும்போது ஒரு வட்டை பொட்டு வச்சுட்டு போவோமா, அந்த பொட்டு மட்டும் மிஸ்ஸிங், அந்த பொட்டு மட்டும் வாங்கணும். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ரூம்னா இருக்கு என்கிட்ட இருக்கு இந்த இருக்கு இந்த எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி
குங்குமம் வாங்கணும். உனக்கு எல்லாம் முடிஞ்சு.
கிறிஸ்மஸ்.
கிறிஸ்மஸ். சூப்பராக அந்த கிறிஸ்மஸ் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணீங்க, அதுக்கப்புறம் போய் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு சொல்கிறத கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
யார் யார் கடையில போய் ட்ரெஸ் வாங்கினீங்க, யார் யார் வீட்டு ஓரங்களில் வந்த ட்ரெஸ் வாங்கினீங்க, கமாண்டா.
பாய்.